அவைக்கு என்னுடைய அன்பு. பேச்சு மேடைகளை எத்தனையோ விதமாக பயன்படுத்தியவர்களை நாம் பார்த்திருப்போம் தமிழ்நாட்டில். பேச்சு மேடைகளை பயன்படுத்தி முதலமைச்சரானவர்களை கூட நாம் பார்த்திருப்போம். ஆனால் தனக்கு ஓடி கொடுக்கவில்லை என்கின்ற ஆதங்கத்தை எல்லாம் பேச்சு மேடையில் கொட்டி ஓடி வாங்கிய ஒருத்தரை நான் எதிரணியில் தான் பார்த்தேன். ரட்சித் அவர்கள் என் மீது ஒரு பலமான விமர்சனத்தை வைத்தார். கைலாசாவுக்கு பாஸ்போர்ட் எடுக்க நான் போய் பாஸ்போர்ட் ஆபீஸில் நின்றதாக. அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கவில்லை. ஆனால் ஒன்றே ஒன்றை அவருக்கு சொல்லிக் கொள்கிறேன். எனக்கும் கைலாசா போக கொஞ்சம் ஆசைதான். வாருங்கள், இருவரும் சேர்வோம், கைலாசாவுக்கு விசா எடுப்போம், இரண்டு பேரும் கைலாசா போவோம், காவி உடுத்துவோம், ருத்ராட்சம் அணிவோம், சடைமுடி வளர்த்துக் கொள்வோம். நீங்களும் பண்பாட்டுக்குள் வந்து விடுவீர்கள், நானும் பண்பாட்டுக்குள் வந்து விடுவேன். அதற்கு பின்னால் உங்களுக்கு என்ன அங்க வேலை, இங்கே வந்து உட்கார்ந்து கொள்ளுங்கள். கலைகள் பண்பாட்டின் அடையாளமாகவே இருக்கிறது என்பதை சொன்ன ரட்சித்துக்கு என் அன்பார்ந்த நன்றிகளை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக லலிதா அவர்களும் ரட்சித் அவர்களும் சேர்ந்து ஒரு வாதத்தை முன்வைத்தார்கள். மனிதனினுடைய சும்மா இருக்க முடியாமை என்கின்ற உணர்விலிருந்துதான் கலைகள் தோன்றுகின்றன என்று. பரவாயில்லை, அதில் ஒப்புக்கொள்ளலாம். ஏனெனில் ஜெயகாந்தன் வந்துட்டு அதை வந்து சொல்லிட்டார். ஆகையால் அதை எப்படி பார்க்கலாம் என்பதை நான் ஒரு நோக்கில் பார்க்கிறேன். கலைகள் மனிதனால் சும்மா இருக்க முடியாமல் கண்டுபிடிக்கப்பட்டதா? அப்படி கண்டுபிடிக்கப்பட்டாலும் அது பொழுதுபோக்குக்காகவே இருக்கிறதா என்பதை பார்ப்போம். மனிதன் தன்னுடைய அடிப்படை தேவைகளான காமம் மற்றும் பசியை அடக்கிக் கொண்ட பின்னதாக சும்மா இருந்தான். சும்மா இருந்த பின்னதாக என்னவெல்லாம் செய்ய வேண்டும் அவன் யோசிக்கின்ற பொழுது ஒரு கல்லை தீட்டினான், அது கூர்மையானது. உலோகங்களை உருக்கினான், அது ஆயுதமானது. மற்ற எல்லா விதங்களையும் ஏதோ ஒரு முறையில் அழகு செய்ய பார்த்தான், அது ஒவ்வொரு முறையிலும் ஒவ்வொன்றாக மாறிக்கொண்டே வந்தது. கல்லை எடுத்து அடுக்கி வைத்தான், கட்டணமானது. ஓவியங்களை கீறத் தொடங்கினான், அது ஓவியமானது. இப்படியெல்லாம் ஒன்றொன்றாக வளர்ந்து எப்பொழுது மனிதன் கலையை கண்டுபிடித்தானோ அப்பொழுதுதான் அவன் நாகரிகம் அடைந்தான், அப்பொழுதுதான் அவன் பண்பாடு அடைந்தான் என்றால் நீங்கள் சொல்கின்ற பொழுதுபோக்கு தோற்றுவாயாக இருக்கலாம், ஆனால் மனித குலத்துக்கு பண்பாட்டினுடைய அடையாளத்தை கொடுத்ததே கலைகள் தான். எனவே கலைகள் பண்பாட்டினுடைய அடையாளமாகத்தான் இருப்பது என்பதை சொல்வதே சால சிறந்ததாக இருக்கிறது. மேலும் இன்னொன்றை எதிரணியினர் முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டும். பண்பாடு என்பது அன்றிலிருந்து இன்று வரை மட்டும் பயிலப்படுவது அல்ல, அது இன்றிலிருந்தும் துவங்கலாம். நான் ஒரு புது பண்பாட்டினை சொல்ல வருகிறேன். நீங்கள் அனைவரும் எப்படியோ ஐடி அலுவலகங்களை உலகமெங்கிலும் பார்த்திருப்பீர்கள். எல்லா விதமான ஐடி அலுவலகங்களும் ஏன் கண்ணாடியில் கட்டப்படுகின்றன என்கின்ற கேள்வி நாம் அனைவருக்கும் வந்திருக்கும்.
அது என்னவென்றால், ஒரு ஐடி அலுவலகம், அதற்குள்ளே ஒளி தானாக வர வேண்டும், நிறைய அங்கு ஒளி இருக்க வேண்டும் என்கின்ற தாக்கத்தினால் அவர்கள் கண்ணாடியில் கட்டியதாகவும், அதை பார்த்து வசீகரமுற்ற மற்ற எல்லா ஐடி நிறுவனங்களும் தங்களுடைய அலுவலகங்களை கண்ணாடியிலேயே கட்டியதாகவும் சொல்லுவார்கள். நன்றாக பாருங்கள், ஒருவர் ஒன்றை செய்கிறார், இன்னொருவர் அதை மறுபடியும் செய்கிறார், மறுபடியும் செய்கிறார். இன்றைய பழக்கம் நாளைய பண்பாடாக மாறுகிறது என்பதை பொறுத்தே இந்த அமைப்பும் அமைகிறது. இன்றைய புது பண்பாடாக ஐடி அலுவலகங்கள் கண்ணாடியில் இருக்கின்றது என்கின்ற பண்பாட்டை நாம் பார்க்கிறோம். எல்லா விதமான கலைகளும் ஏதோ ஒரு விதத்தில் பண்பாட்டின் உத்திகளால் தான் உந்தப்படுகின்றன. மேலும் சினிமாவை பற்றி கூறினார்கள். சினிமாவே ஒரு ஆர்ட் தான், அப்புறம் எதுக்கு அது ஆர்ட் சினிமா என்பதாக நாம் பார்க்கலாம். சினிமா ஒரு ஆர்ட் தான், ஆர்ட் சினிமா தான். பொழுதுபோக்கு சினிமா என்று ஒரு சாரார் சில படங்களை எடுக்கிறார்கள் தான். லலிதா அவர்களே, நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். பொழுதுபோக்கு சினிமா என்பதை இந்த சினிமா துறை எடுத்தாலும் அது பொழுதுபோக்கு சினிமா என்கின்ற இன்னொரு பண்பாட்டை உருவாக்குமே தவிர பொழுதுபோக்காகவே நின்று விடாது. அதை புதிய பண்பாடு இன்னொன்றை உருவாக்கும். எப்படி பார்த்தாலும் மனிதன் ஏதோ ஒரு பண்பாட்டுக்குள் தான் சென்று கொண்டிருக்கிறான். பண்பாட்டை விட்டு விலகினாலும் அது ஏதோ ஒரு புதிய பண்பாட்டுக்கு தோற்றுவாயாகிறது. மேலும் நிறைவு பேச்சாளரான எனக்கு ஒரு சிரமம் உண்டு. நாம் சொல்ல வருகின்ற கருத்தை முன்னையே சொல்லிவிடுவார்கள், அல்லது அவர்கள் சொல்கின்ற கருத்திற்கு முடிவுரை சொல்ல வேண்டிய கடமை நமக்கு உள்ளது. அந்த கடமையை மட்டும் செய்துவிட்டு நான் இருக்கையில் அமைகிறேன். ஏனெனில் அடுத்த சுமையை அக்காவின் தலையில் சுமத்த வேண்டிய சுமை என்னிடம் உள்ளது. ஆகையால் என்னுடைய அணி பேசியதிலிருந்து நான் சொல்ல வருவது, கலைகள் என்பது இன்றைக்கு தொடங்கியது அல்ல. அது மனிதனுடைய தோற்ற காலத்திலிருந்து நம்முடைய ரத்தங்களில் ஊறியது, குருதிகளில் குமிழ் தெளித்தது. அப்படியாக பார்க்கின்ற பொழுது கலைகள் அன்று எப்படி இருந்தது, அதன் அடிப்படையில் இன்று எப்படி இருக்கிறது என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். கலையினுடைய ஊடகங்கள் மாறியிருக்கலாம், கலையினுடைய வடிவங்கள் மாறியிருக்கலாம், கலையினுடைய வெளிப்பாடுகள் மாறியிருக்கலாம், கலை சொல்கின்ற வார்த்தைகள் மாறியிருக்கலாம். ஆனால் எது மாறினாலும் அது வாழ்க்கையை விட்டு வெளியே போய்விடாதல்லவா? எப்பொழுது கலைகள் வாழ்க்கையை விட்டு வெளியே போகாதிருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் அது ஏதோ ஒரு பண்பாட்டுக்குள் சிக்கிக் கொள்கிறது, இல்லையேல் ஒரு புது பண்பாட்டை உருவாக்குகிறது என்று கூறி கலைகள் பண்பாட்டினுடைய அடையாளமாகவே இருக்கிறது என்பதை மறுமுறையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.